ஏங்க, நீங்களும் உட்காருங்க.
கொஞ்சம் போதும்.
உட்காருங்க மாப்பிள்ள.
ம்.
இந்தாங்க.
அண்ணி, சிக்கன் சூப்பரா இருக்கு. நீங்க சமைச்சதா?
யாரு அவளா?
ம்
ஆமா ஆமா, அவதான் சமைச்சா.
ம்
வேற லெவல்ல இருக்கு அண்ணி. அண்ணே, இதுக்கே நீ அன்னைக்கு மோதிரம் போடணும்னே.
தம்பி நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அத்தை, என்னங்க அத்தை, கொஞ்சம் வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல வேணாமா.
என்னத்த, நான் சொன்னதெல்லாம் மறந்துட்டீங்க போல. நான் பரிமாறும்போது வேண்டான்னு சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன்ல. ஆ, அத்தை, இதை விட்டா நான் உங்க மேல இருக்கிற அன்பை எப்படி காட்டுறது சொல்லுங்க? சாப்பிடுங்க அத்தை. ம், சாப்பிடுங்க அத்தை. ம்.
சரிம்மா.
ரேணுகா, உனக்கு?
ம், வைங்க. நான்வெஜ் விஷயத்துல நான் போதுன்னு சொல்ற ஆளே இல்ல. எதுக்குடா இவள விருந்துக்கு கூப்பிட்டோன்னு நீங்க பயப்படுற அளவுக்கு நான் சாப்பிடுவேன்.
யாரும் அப்படிலாம் பயப்பட மாட்டோம். நீ எவ்வளவு வேணுமோ சாப்பிடு. ம், இந்தா.
ம், வைங்க நீ. ம்,
என்னாச்சு தம்பி மட்டும் எதுவும் பேசாம அமைதியா இருக்காரு? என்ன தம்பி, சாப்பாடு பிடிக்கலையா?
இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்ல, வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கான்ல, அந்த டென்ஷன் தான். மத்தபடி அவனும் ரேணுகா மாதிரி கலகலப்பா பேசுற ஆள் தான்.
இந்த சின்ன வயசுலயே டென்ஷன் ஆகிற அளவுக்கு அப்படி என்ன வேலை சம்பந்தி?
என்ன வேலையா?